Hello friends, welcome back to my channel Star Kolors Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டிஷ் முருங்கைக்காய் குழம்பு. வாங்க முருங்கைக்காய் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து நல்ல தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா ரெண்டு தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பல்லாரி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில், தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. அப்போ தான் பல்லாரி நல்லா வதங்கும். பல்லாரி இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அதில் போட்டு வதக்குங்க. தக்காளி பல்லாரி ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்து நல்லா கிளறுங்க. இந்த மாதிரி வந்ததும் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை அதில் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு கப் தண்ணி விடுங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்து வேக விடுங்க. வேகட்டும். நாம் இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய், இதையெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நாம் வேக வச்சுருந்த முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஓகே, இப்போ வெந்துருச்சு. நாம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை அதில் கழுகி ஊற்றுங்க. நல்லா கொதிக்க வைங்க. இப்போ நமக்கு சுவையான முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you friends, thanks for வாட்சிங்.